நம்ம தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் அன்பிற்குரிய உதயநிதி அவர்கள் இங்க வேலூர் வராங்கன்னும் போது கலைஞரின் பேரனால் கலைஞர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கிறது சரியா இருக்கும் என்ற எண்ணத்துல தான் இதை ஏற்பாடு பண்ணியிருந்தது. இந்த மேடை பல பேரை பார்த்துருக்கு. பல முதல்வர்கள் இந்த மேடையில் உட்கார்ந்துருக்காங்க, பல ஜனாதிபதிகள் இந்த மேடையில் உட்கார்ந்துருக்காங்க, பிரதம மந்திரிகள் உட்கார்ந்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம அன்பிற்குரிய உதயநிதி அவர்களும் உட்கார்ந்துருக்காங்க. ஆனா இது அம்மா பக்கத்துல உட்கார்றது இது அவங்களுக்கு முதல் முறை இல்லை. இதுக்கு முன்னாடியே உட்கார்ந்துருக்கீங்க, ஞாபகம் இருக்கா? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அம்மா அமெரிக்கா போகும்பொழுது லுஃப்தான்சா ஃப்ளைட்ல எனக்கு பக்கத்து சீட்ல இருந்தீங்க, ஞாபகம் இருக்கா? அவங்க கையால இந்த ஒரு ஏற்பாடு விழா நடக்கும் போது இன்னும் அது சிறப்பா இருக்கும்ன்றதுக்காக ரெண்டே நாள்ல இவ்வளவு பெரிய விழா நடந்தது.